ஆபரேஷன் சிந்தூரின் மூளையாக செயல்பட்டு பாகிஸ்தானுக்கு சிம்ம சொப்பனமாக மாறிய ஒருவரின் கைகளுக்கு இந்தியாவின் மிக முக்கிய உளவு அமைப்பான ராவின் தலைவர் பதவி சென்றுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
மிகச்சிறந்த துப்பறிவாளன் என்ற அடைமொழியோடு இந்தியாவுக்காக பல வேலைகளை ஸ்கெட்ச் போட்டு முடித்து காட்டி உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்தவர்தான் பராக் ஜெயின். இந்தியாவுக்கு எதிராக வெளிநாடுகளில் நடக்கும் சதி வேலைகள், தீவிரவாதம் என நாட்டிற்கு வெளியே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உன்னிப்பாக கவனித்து உளவு தகவல்களை இந்திய அரசிடம் ஒப்படைக்கும் முக்கியமான பிரிவுதான் ரா. புலனாய்வு தகவல்களை எப்படி பெற வேண்டும் என்பதற்காக இவர்களுக்கு தனியாக பயிற்சி அளிக்கப்படும். தற்போது இந்த அமைப்பின் தலைவராக பதவி வகித்து வரும் ரவி சின்ஹாவின் பதவிக்காலம் ஜூலை முப்பதாம் தேதியோடு முடிவுக்கு வருகிறது. அதன் பிறகு அந்த பவர்ஃபுல்லான இடத்தில் அமரவிருக்கிறார் துப்பறிவாளன் பராக் ஜெயின். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு இந்திய காவல் பணியில் பஞ்சாப் கேடரில் சேர்ந்து தனது பயணத்தை தொடங்கிய பராக் ஜெயின் இருபது ஆண்டுகளாக உளவுத்துறையில் பல அதிரடிகளை காட்டியுள்ளார். பராக் ஜெயினுக்கு தெரியாமல் இந்தியாவுக்கு எதிராக சதி வேலை பார்ப்பது உலக நாடுகளுக்கு அவ்வளவு எளிதாக இருக்காது என சொல்கின்றனர். குறிப்பாக பாகிஸ்தான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தும் அபாயம் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் பகுதியில் உளவு வேலைகளை பார்த்த அனுபவம் கொண்டவர். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் அரசியலமைப்பின் முன்னூற்றி எழுபதாவது பிரிவு நீக்கப்பட்ட போது பாதுகாப்பில் மிக முக்கிய பங்காற்றியவர் பராக் ஜெயின். அதுவும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூரின் மூளையாக செயல்பட்டவர் தான் இந்த பராக் ஜெயின். இந்தியாவை உலுக்கிய பகல்காம் தாக்குதல் நடந்தபோது ரா அமைப்பின் கீழ் செயல்படக்கூடிய விமான ஆராய்ச்சி மையத்தில் தலைவராக இருந்தார் பராக் ஜெயின். இந்த வான்வழி உளவு அமைப்பு தான் ஆபரேஷன் சிந்தூரின் MASTERMIND. பாகிஸ்தானில் எந்தெந்த இடங்களில் தீவிரவாத முகாம்கள் இருக்கின்றன, எந்தெந்த இடங்கள் இந்தியாவின் டார்கெட் என பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து அசத்தியுள்ளார் பராக் ஜெயின். நீண்ட காலமாக பாகிஸ்தானுக்கு எதிராக உளவு வேலை பார்த்து அனைத்து தகவல்களையும் பிங்கர் டிப்பில் வைத்திருந்த பராக் ஜெயின் அதனை ஆயுதமாக வைத்து தாக்குதலுக்கான பிளானை கொடுத்துள்ளார். இத்தனை வருட அனுபவம் தான் சில நிமிடங்களிலேயே பாகிஸ்தானை துவம்சம் செய்வதற்கு காரணமாக அமைந்தது. உடனடியாக களத்தில் இறங்கிய பாதுகாப்பு படையினர் ஒன்பது தீவிரவாத முகாம்களை குறிவைத்து அடித்து நொறுக்கி பாகிஸ்தானுக்கு பயத்தை காட்டினர். அதேபோல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தி அலறவிட்டது. இந்த பாலகோட் தாக்குதலின் பின்னணியிலும் பராக் ஜெயின் தான் இருக்கிறார். இப்படி பாகிஸ்தானின் சதி வேலைகளை தவிடு பொடியாக்குவதில் வல்லவராக இருப்பவர் பராக் ஜெயின். இது மட்டுமல்லாமல் கனடா, இலங்கை போன்ற நாடுகளிலும் உளவு பார்த்த அனுபவம் கொண்டவர். குறிப்பாக கனடாவில் சில முக்கியமான அமைப்புகளை ரகசியமாக கண்காணித்து இந்தியாவுக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளார். ரா உளவுத்துறையில் சூப்பர் ஸ்லூத் என்ற பட்டப்பெயருடன் தான் பராக் ஜெயின் வலம் வருகிறார். அப்படியென்றால் நன்றாக துப்பறியக்கூடியவர் என்ற அர்த்தம். உளவுத்துறையில் அவரது திறமைகளை வியந்து பேசுபவர்கள் அதிகம். இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நடந்து முடிந்துள்ள நேரத்தில் ரா அமைப்பின் தலைவராக பராக் ஜெயின் ஆகியுள்ளது பாகிஸ்தானுக்கு வார்னிங் கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.